அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான டாபிக், அதாவது இந்தியாவின் வளைகுடாக்கள். இந்தியாவுக்கு மிக முக்கியமான வளைகுடாக்கள்னு பார்த்தீங்கன்னா மூன்று வளைகுடாக்கள் இருக்கு. அந்த வளைகுடா அப்படின்றது முதல்ல என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த வளைகுடா அப்படின்றது இங்கிலீஷில் வந்து கல்ஃப்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃப் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்று சந்திகள் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு நிலத்தை மூன்று இடங்களாக அந்த நீர் சூழப்பட்ட பகுதிகள், கடல் சூழப்பட்ட பகுதிகளுக்கு தான் வந்து கல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்ஃபுக்கு தமிழில் வளைகுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம், கல்ஃப் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லப்படுறது அந்த துபாய் பக்கம், அந்த ஐக்கிய அரபு அமீரகம், United Arab Emirates, Saudi Arabia ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், ஒமான், இதெல்லாம் வந்து கல்ஃப்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து இந்த மூன்று பக்கங்களும் வந்து அதை வந்து கடல் சூழ்ந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து கல்ஃப்னு சொல்லப்படும். அது இந்தியாவில் எத்தனை இருக்குது, எத்தனை வளைகுடாக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்தியாவில் வந்து மூன்று வளைகுடாக்கள் இருக்குது. அதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் வளைகுடா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் குஜராத் அப்படின்றது குஜராத்தினுடைய வளைகுடா. அந்த குஜராத்தினுடைய வளைகுடா வந்து ஒரு மிக முக்கியமான வளைகுடா. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில், அதில் வந்து வெஸ்டர்ன் குஜராத்தில் இருக்குது. வெஸ்டர்ன் குஜராத் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்குன்னு சொல்லுவாங்களே, மேற்கு குஜராத்தில் இருக்கக்கூடியதான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் குஜராத் அப்படின்றது. இரண்டாவது மிக முக்கியமான வளைகுடா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் கம்பாட். இந்த கல்ஃப் ஆஃப் கம்பாட்ன்றது ஒரு மிக முக்கியமான வளைகுடா, அதுவும் குஜராத்தில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து தெற்கு குஜராத்தில் இருக்குது, சதன் குஜராத்னு சொல்லக்கூடிய தெற்கு குஜராத்தில் இருக்குது. மூன்றாவது மிக முக்கியமான வளைகுடா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா அப்படின்றது. இது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். அதாவது தமிழ தென் தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சதன் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வளைகுடா தான் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார் அப்படின்றது. வாங்க முதல் கேள்விக்கு போயிடலாம். கல்ஃப் ஆஃப் குஜராத்தில் எப்படி கேட்பாங்க கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் குஜராத் சம்மந்தப்பட்டது வெஸ்டர்ன் குஜராத், அதாவது மேற்கத்திய குஜராத்தில் வந்து எந்த வளைகுடா இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கல்ஃப் ஆஃப் குஜராத், குஜராத் வளைகுடா அப்படின்றது பதில். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த கல்ஃப் ஆஃப் குஜராத் வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ், அதாவது கல்ஃப் ஆஃப் குஜராத் எந்த ஒரு விஷயத்துக்கு மிக அதிகமாக பிரசித்தி பெற்றது, பிரபலமானது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஹைடல் எலக்ட்ரிக் பவர் பிளான்ட் அப்படின்றது பதில். இந்த ஹைடல் எலக்ட்ரிக் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மின் ஆற்றல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நீரை வைத்து மின்சாரத்தை தயார் செய்யக்கூடிய, மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் வந்து ஹைடல் எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்னு சொல்லுவாங்க. அதற்கு இந்த முதல் கேள்வியான கல்ஃப் ஆஃப் குஜராத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து பதில் வந்து தேடிக்கலாம். அடுத்து இரண்டாவது கல்ஃப் ஆஃப் கம்பாட் அப்படின்றது எந்த பகுதின்றதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதாவது தெற்கு குஜராத்தில் இருக்குது. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்தெந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணுறதுன்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். முதல்ல குஜராத்தில் தப்தி அப்படின்றது, தப்தி, நர்மதா, அதுக்கப்புறம் மகாநதி, இதெல்லாமே வந்து நமக்கு தெரியும் மிக முக்கியமான நதிகள் குஜராத்தை சுற்றி இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து சபர்மதி. இந்த சபர்மதி அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். காந்தி அவர்கள் சம்மந்த சபர்மதி ஆசிரம், காந்தி மகாத்மா காந்தி சம்பந்தப்பட்ட அந்த ஆசிரமம் வந்து சபர்மதியில் இருக்குது. அதுவும் குஜராத்தில் தான் இருக்குது. இந்த பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் வந்து கல்ஃப் ஆஃப் கம்பாட் அப்படின்னு சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது மிக முக்கியமான முக்கியமான விஷயம் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடாவில் என்ன சிறப்பு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கோரல் ரீஃப்ஸு மிக மிக முக்கியமான ஒரு வளைகுடா தான் இந்த மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடா நமக்கு வந்து வரலாற்று ரீதியாகவும் மிக முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கியது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருப்போம். இன்னைக்கு இதை வந்து ரொம்ப டீப்பாக பார்க்காம ஒரு பேசிக் இன்ட்ரோவை மட்டும் பார்த்துருவோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மன்னார் வளைகுடா சம்மந்தப்பட்ட விஷயமா தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்காக போடுறேன். இந்த மன்னார் வளைகுடா அப்படின்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சதர்ன் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் வந்து மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் வந்து அந்த பால்க் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீலங்கா, இலங்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை பிரிக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த மன்னார் வளைகுடா அதை சுற்றி இருக்கக்கூடிய அதை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள்ன்றது நமக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். அடுத்து இந்த மன்னார் வளைகுடால வந்து என்ன மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஆசியாவினுடைய முதல் மெரைன் பார்க், அதாவது ஆசியாவினுடைய முதல் மெரைன் அப்படின்றதுக்கு என்னது? கடல்சார் பூங்கா, பார்க்கு, பார்க்குன்றது பூங்கா. அதாவது ஆசியாவினுடைய முதல் கடற்கரை பூங்கா எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார், அதாவது மன்னார் வளைகுடா அப்படின்றது பதில். இந்த மன்னார் வளைகுடால தான் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே முதல் கடற்கரை பூங்கா அப்படின்ற அந்த ஒரு பூங்காவானது உருவாக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மூன்று மிக முக்கியமான வளைகுடாக்கள், அதாவது கல்ஃப்ஸை பார்த்தோம். முதல்ல கல்ஃப்னா என்னன்னு பார்த்தோம். மூன்று இடங்களிலுமே நீர் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதி. ஒரு நிலத்தை மூன்று சைட்லையுமே வந்து நீர் சூழ்ந்திருந்தா அதுதான் வந்து வளைகுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதையும் பார்த்தோம். இந்தியாவினுடைய மூன்று மிக முக்கியமான வளைகுடாக்கள் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது, அதுக்கு என்ன சிறப்புன்றதையும் பார்த்தோம். மேலும் அடுத்த காணொலியில் T N P S C சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இல்லை வந்து வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களுக்கு வேறு எந்த டவுட்ஸ்னாலும் அது ஓரியன்டாக இருக்கக்கூடிய வீடியோஸும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நேரமின்மை காரணமாக நீங்கள் கேட்ட வீடியோஸை வந்து கொஞ்சம் டிலேவாக போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அடுத்த ஒரு காணொலியில் என்னால் முடிந்த ஒரு உதவிகளை உங்களுக்கு வந்து உங்களுடைய டாபிக் வந்து கண்டிப்பாக போடுறது மூலியமா என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு நான் பண்ணுறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.